Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிருஷ்ண ஜெயந்தி. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று இந்த மந்திரத்தை சொன்னால் குழந்தை வர வேண்டி காத்திருப்பவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம்னா குழந்தை பாக்கியம்தான். அந்த குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு கண்ணன் பிறந்த நாளைய இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க, கண்டிப்பாக குழந்தை வரம் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, குழந்தை வரம் கிடைக்க நாளை நாள் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரத்தை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆசீர்வாதம் செய்யும்போது பெரியவங்க பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று சொல்வது வழக்கம். இந்த பதினாறு செல்வங்களில் மிக மிக முக்கியமான செல்வமாக சொல்லப்படுவது குழந்தை செல்வம்தான். மற்ற செல்வங்களை காட்டிலும் இந்த குழந்தை பாக்கியம் பெறுவதில் தான் இன்றைய சூழ்நிலையில் நிறைய கஷ்டமே இருக்குது. ஒரே ஒரு குழந்தையாவது பிறக்காதா என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கஷ்டம் நன்றாகவே புரியும். நீங்களும் ஒரு குழந்தை வர வேண்டி காத்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கான ஆன்மீக சார்ந்த வீடியோ தான் இது. நாளை தினம் கிருஷ்ண ஜெயந்தி. அந்த குறும்பு கண்ணனை நினைத்து நீங்கள் இந்த எளிமையான மந்திரத்தை உச்சரிங்க. அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள் நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் ஒரு குட்டி கண்ணனோ குட்டி ராதையோ வந்து கண்டிப்பாக வந்து தவழுவாங்க. அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாளை நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். நாளை நாள் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையில் விளக்கை ஏற்றி வைத்திருங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணரை நினைத்து நாளை நாள் விரதத்தை தொடங்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றபடி விரதம் இருந்து நாளை நாள் கொள்ளுங்க. கிருஷ்ண ஜெயந்தி என்றால் மாலை நேரம்தானே சிறப்பு. மாலை பூஜைக்கு கிருஷ்ணருக்கு உங்களால் முடிந்த பட்சணங்களை நெய்வேத்தியமாக செய்து வைத்து விடுங்க. பிறகு முக்கியமாக நீங்கள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணருக்கு ரொம்ப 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 பிடிச்ச வெண்ணெய். கிருஷ்ண ஜெயந்தி அன்று மாலை செய்யக்கூடிய பூஜையில் யாருக்கு குழந்தை வர வேண்டுமோ அவர்கள் இந்த வெண்ணெயை கொஞ்சம் உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. பின் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை பாருங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சரிக்கணும். மன உருகி உங்களுக்கு குழந்தை வர வேண்டும் என்ற வேண்டுதலை கண்ணனிடம் வைத்து மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஸோ இது குறிப்பிடப்பட்டிருக்கு, கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. மந்திரத்தை உச்சரித்து விட்டு கையில் வைத்திருக்கக்கூடிய வெண்ணெயை நீங்கள் சாப்பிட்டு விடுங்க. நாளை தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த கிருஷ்ண மந்திரம் என்னங்கிறத சொல்கிறேன். அந்த கிருஷ்ண மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. தேவ தேவ ஜெகநாத கோத்திர விருத்திக பிரயா தேவகிமா தனயம் சீக்கிரம் ஆயுஷ் பந்தம் யஸ்வமம். இதுதான் மந்திரம். திரும்பவும் மந்திரத்தை சொல்கிறேன், பேனா எடுத்து பேப்பரில் நோட் பண்ணிக்கோங்க. தேவ தேவ ஜெகநாத கோத்திர ஸ்விருத்திக பிரயா தேவகிம தனயம் சீக்கிரம் ஆயுசம் பந்தம் யசவிமம். இந்த மந்திரம்தான். இந்த மந்திரத்தை வெண்ணையை கையில் வைத்து கொண்டு யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க கிருஷ்ணரை பார்த்து இருபத்தி ஏழு முறை மன உருகி உச்சரிங்க. நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்கும் போது அந்த மந்திரத்துடைய சக்தியானது உங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த வெண்ணெயில் இறங்கிவிடும். அந்த வெண்ணெயை நீங்கள் உட்கொண்டவுடன் அந்த மாயக்கிருஷ்ணரே உங்களுக்கு குழந்தையாக பிறப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த வழிபாட்டை ஆண்கள் செய்ய வேண்டுமா, பெண்கள் செய்ய வேண்டுமா, கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்வதா அப்படிலாம் உங்களுக்கு டவுட் இருக்குல்ல. யார் செய்யலான்னா ரெண்டு பேருமே சேர்ந்தே வந்து நாளை நாள் செய்யலாங்க. முடியாதவங்க கணவர்கள் மட்டும் தனியாக செய்தாலும் தவறு இல்லை, மனைவி மட்டும் தனியாக செய்தாலும் தவறு கிடையாது. அது அவங்க அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நாளை நாள் பார்த்துக்குங்க. மனநிறைவோடு நாளை தினம் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தால் உங்களுக்கு அடுத்த வருடத்துக்குள்ள குழந்தை பாக்கியம் கெட்டு என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, வயிற்றில் குழந்தையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் கூட நாளை தினம் இந்த மந்திரத்தை சொன்னால் உங்களுடைய பிள்ளை அழகாகவும் சுறுசுறுப்பாகவும் அறிவாளியாகவும் பிறக்கும் என்பது நம்பிக்கை. நீங்கள் குழந்தை பேருக்காக மருத்துவரிடம் சென்று ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருந்தாலும் கூட அதை நிறுத்தாமல் இந்த வழிபாட்டை மேற்கொண்டு தினம் தினம் இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை சீக்கிரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. செல்வங்கள் எல்லாம் மிக சிறந்த செல்வமான குழந்தை செல்வத்தை பெறுவதற்கு மேல் சொன்ன இந்த ஆன்மீக பரிகாரத்தை நம்பிக்கை உள்ளவங்க நாளை நாள் பின்பற்றி பலன் பெறுங்க. ஸோ அந்த நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தாள்களை வந்து முடிக்கிறேன். அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேண்டிய வரம் தருவதற்கு விநாயகருக்கு உகந்த இந்த பரிகாரமும் வந்து செய்யலாம். ஸோ விநாயகருக்கு உகந்த பரிகாரம் நாளை நாள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், இதையும் தெரிஞ்சுக்குங்க. இது ஏன் நாளை நாள் செய்யணும்னா இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் மூத்த கடவுளான விநாயகரையும் வழிபாடு செய்தால் சகல விதமான நன்மைகளும் பெறலாம். ஏன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த திங்கட்கிழமை ரொம்ப விசேஷம். அதனால் ஆவணி திங்கட்கிழமை நாளை நாள் இந்த ஒரு பரிகாரத்தை விநாயகரை நினைத்து செய்யலாம். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும். குழந்தை வரம் கிடைக்க அதை செய்யும் போது கூடவே இது செய்ய முடியும்னா இதையும் ஒரு முறை செய்திடுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த நாளாக நாளைய திங்கட்கிழமை வந்து சொல்லலாம். நாளை மாலை ஆறு பதினைந்து மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அந்த சக்தியானது இருக்குது. மாலை ஆறு பதினைந்து மணிக்கு மேலே விநாயகர் பெருமானை இந்த மாதிரி வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு.
இயன்றவர்கள் நாளை நாள் வழிபாடு செய்யும் போது மனநிறைவோடு கிருஷ்ணரையும் விநாயகரையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. இயலாதவங்க நாளை காலையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்துட்டு மாலையில் கிருஷ்ணர் வழிபாடு செய்யுங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ண ஜெயந்தி என்றாலும் மாலை பொழுதுல சந்திரன் உதயமாகக்கூடிய சமயத்தில் வழிபாடு செய்வது சிறப்பு. நாளை நாள் அப்படி நீங்கள் பார்க்கும் பொழுது நாளை தினம் இந்த வழிபாடு செய்வதனால உங்களுக்கு என்னென்ன சிறப்பு, அப்படி முழுமையான பலனை பெற வேண்டிய வரத்தை பெறுவதற்கு நாம் என்ன மாதிரியான விஷயம் பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ கிளியராக ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் அந்த தாள்களை வந்து நோட் பண்ணிக்கோங்க. தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. விநாயகர் பெருமானுக்கு என்று பல மந்திரங்கள் வந்து இருக்குது. விநாயகர் பெருமானை நினைத்து நாம் எந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் அந்த காரியத்தில் நமக்கு எந்தவித தடைகளும் ஏற்படாது என்று கூறப்படுது. செல்வ வளம் பெருகவும், குழந்தைகள் நன்றாக படிக்கவும், தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெறவும் பல மந்திரங்கள் வந்து இருக்குது. அந்த வகையில் கேட்கக்கூடிய வரத்தை தரக்கூடிய விநாயகர் மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நாளைய கிருஷ்ண ஜெயந்தியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறைந்தபட்சம் மூன்று முறையாவது நாம் சொல்லணும். அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறை கூறலாம், உங்களோட விருப்பம். மூன்று முறை வந்து குறைந்தபட்சம் சொல்லி ஆகணும். அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு முறை அதிகபட்சமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை வீட்டு பூஜரையில் விளக்கேற்றி வைத்து விட்டு விநாயகர் பெருமானை பார்த்தவாறு கூறலாம். அல்ல உங்களுக்கு வீடு பக்கத்தில் கோவில் இருந்ததுன்னா ஆலயத்துக்கு சென்று கூட வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆலயத்தில் அமர்ந்து கூட இந்த மந்திரத்தை கூறலாம். ஆலயத்திற்கு செல்ல முடியாது, கண்டிப்பாக வீட்டில் தான் பண்ண முடியும்னா வீட்டுக்கே வந்து நீங்கள் பண்ணலாம். அதாவது வீட்டிலே பண்ணலாம். வீட்டிற்கு வரக்கூடிய காலதாமதம் ஆகும் என்று நினைப்பவர்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ நாளை நாள் அந்த இடத்துல இருந்து கொண்டே இந்த மந்திரத்தை மனதார மூன்று முறை கூறினாலே விநாயகர் பெருமானுடைய அருள் கிடைக்கும். ஸோ ஆக மொத்தம் நாளை நாள் இந்த மந்திரத்தை எங்கு வேணாலும் நாம் நினைத்து சொல்லலாம். இந்த மந்திரத்தை விரதம் இருந்து தான் கூற வேண்டும் என்றுங்கிறது கிடையாது. விரதம் இல்லாமல் இருப்பவங்க கூட நாளை நாள் இந்த மந்திரம் கூறலாம். ஏன்னா அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. இந்த மந்திரத்தை நாம் கூறுவதன் மூலம் விநாயகர் பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்து வெற்றிகரமாக நடைபெறும். எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். விநாயகர் பெருமானுடைய அருளால் நம்ம வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகும். ஸோ மந்திரத்தை இப்போ நோட் பண்ணிக்கோங்க. மந்திரம் இதுதான். ஓம் ஸ்ரீம் கணபதியே ஏகாந்த லம்பிரதையே ஹரம்பய நலிகரே பிரியாய மோத பஷன்யா மமஷபிஷ்ட பலம் தேவகி பிரதிகூல மே நாயஸ்து அனுகூல மே வசமனயா ஸ்வாக. இதுதாங்க மந்திரம். இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை திரும்பவும் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டு பேப்பரில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. மிகவும் எளிமையான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் நாளை நாள் மூன்று முறையாவது விநாயகர் பெருமானை நினைத்து கூறுக்குங்க.
அப்படி பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் பல அற்புதமானது நிகழும். இயன்றவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் கூட வழிபாடு செய்யலாம். நாளை நாள் குழந்தை வரத்துக்காக பெருமாளுக்கு, அதாவது பெருமாள்னு சொல்கிறேன் பாருங்கள், பெருமாளுடைய அவதாரமான கண்ணனுக்கு இந்த மந்திரம் சொல்லி பயன்பெறுவது போல் வேண்டிய வரத்துக்காக இந்த விநாயக மந்திரத்தை சொல்லி பயன்பெறுங்க. இந்த ரெண்டு மந்திரமும் நாளை நாள் சொல்லும்போது உங்களுக்கு அளவு கடந்த பலன் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு நாளை நாள் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இந்த ஒரு முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த மாதிரி வழிபாடு செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த மந்திரத்தை சொல்லி அனைவரும் குழந்தை வர வேணுங்கிறவங்க குழந்தை வரம் பெற்றுக்கிட்டோம். இல்லை வேண்டி வர வேணுங்கிறவங்க வேண்டி வரத்துக்காக விநாயகர் பெருமானுக்கு அந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.